ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மழையெல்லாம் விட்டுடுச்சா அப்படின்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கப்பா. இங்கே வந்து மழையெல்லாம் விட்டுடுச்சு. புயலால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாங்கள் ஆடுங்க எல்லோரும் வந்து சேஃபாக தான் இருக்கிறோம். இன்றைக்கி காலையிலேருந்து வந்து வெயில் வர ஆரம்பிச்சிடுச்சு. இனிமேல் படிப்படியாக மழை விட்டுடும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம். புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து என்ன ஊர் அப்படின்னு கேட்பாங்க. நம்ம வந்து கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில்பா. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாகை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு தம்பி வந்து கமெண்டில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து 30 ஆடு கிட்டத்தட்ட வளர்க்குறாங்களாம். பாதி ஆட்டுக்கு மேலே வந்து பால் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆட்டுக்குட்டிக்கெலாம் வந்து பால் பற்ற மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து நிறைய ஆடு வந்து கால் தாங்கிறதா சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி நம்ம வீடியோவில் சொல்கிறதா சொல்லியிருந்தோம் இல்லையா, அதை தான் வந்து இப்போ பார்க்க போகிறோம். அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா வணக்கம், என் பெயர் அருள்முருகன், நாகை மாவட்டம். நான் 30 ஆடு வச்சிருக்கேன். ஆனால் பாதி ஆடு கால் தாங்குது, பாதி ஆட்டுக்கு பால் சுத்தமாக இல்லை. இந்த மழை தாங்காமல் 11 குட்டி இறந்து போச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாமே நாட்டாடு தான் அக்கா, இதுக்கு ஒரு வழி சொல்லுங்கள் அக்கா அப்படின்னு வந்து கமெண்டில் கேட்டிருக்காங்க. எந்த வீடியோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து என்னோடய பிடிவாதம் தான் எங்களை ஆளாக்கியது அப்படின்னு வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னாடி வந்து வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் தான் வந்து இந்த கமெண்ட் வந்திருக்கு. அந்த தம்பிக்கு வந்து கமெண்டில் வந்து இது வந்து ஒரே வார்த்தையில் சொல்ல முடியாதுப்பா, வீடியோவில் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து அந்த தம்பி வந்து வணக்கம் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து வணக்கம் சொல்ல மறந்துட்டேன், மன்னிச்சிடுங்கப்பா. வணக்கம் தம்பி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நானும் வந்து வளர்க்குறது வந்து நாட்டாடு தான் வளர்க்குறேன். நம்ம 2017லேருந்து வந்து ஆடு வளர்த்துட்ருக்கோம். நாட்டாடை தவிர வந்து வேறு எதுவும் வளர்த்ததில்லை. கிட்டத்தட்ட ஒரு 8 வருடம் ஆக போகுது. நம்ம 8 வருடமாக என்ன வந்து நம்ம அனுபவத்தில் கற்றுக்கிட்டோமோ அதுதான் வந்து நான் இப்போ சொல்ல போகிறேன். நான் வந்து 8 வருஷமாக அடிபட்டு அடிபட்டு கற்றுக்கிட்ட விஷயத்தை தான் வந்து உங்கள் கூட இப்போ நான் ஷேர் பண்ண போகிறேன். எனக்குமே வந்து இன்னும் பல விஷயங்கள் கற்றுக்க வேண்டியது இருக்குது. இருந்தாலும் நான் கற்றுக்கிட்டதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நிறையா விஷயங்கள் வந்து சொல்லாமலும் போகலாம். யாராச்சும் இந்த வீடியோ பார்க்குறவங்க இதெல்லாம் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னு கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கப்பா. வீடியோ வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேருக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஒரே செட்டாக வந்து குட்டி போட்டானுங்க இல்லையா, ஒரே வாரத்துக்குள்ளே வந்து ஒரு 23, இப்போ மொத்தம் வந்து 25 குட்டி இருக்கானுங்க. ஒரு 23 குட்டி கிட்டத்தட்ட ஒரே வாரத்தில் போட்டுட்டானுங்க. நம்ம அத்தனை குட்டியும் வந்து எவ்வளோ போல்டாக எவ்வளோ சூப்பராக வளர்த்துருந்தோன்னு பார்த்துருப்பீங்க. அது நிறைய வீடியோலையும் காமிச்சிருக்கேன். அந்த வீடியோலாம் பார்த்துட்டு வந்து நிறைய பேர் வந்து ஆட்டுக்குட்டி கேட்டவங்க தான் வந்து நிறைய பேர். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒன்று கூட ஃபெயிலியர் இல்லாமல் வந்து ஆட்டுக்குட்டி அத்தனையுமே வந்து காப்பாற்றிட்டோம். நிறைய ஆட்டு பண்ணை வச்சுருக்கவங்க சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், ஒரு 10 குட்டி போட்டுச்சுன்னா அதில் 2-3 குட்டி இறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பாக வந்து அது வந்து வரத்துக்கு சான்ஸ் இருக்குது, நிறையவே சான்ஸ் இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து நிறையா குட்டி வந்து இழந்திருக்கோம். அதுக்கப்புறம் எல்லா விஷயத்தையும் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் கூடுமான அளவு எல்லா குட்டியும் வந்து நான் காப்பாற்றிடுவேன். அதாவது இறந்து போகிற குட்டியை மட்டும்தான் என்னால் காப்பாற்ற முடியாது. உயிரோட குட்டி வந்து நல்லபடியாக போட்டுடுச்சுன்னா, பால் குடிக்காத குட்டியாக இருந்தாலும் சரி, நோஞ்சா மாரி உள்ள குட்டியாக இருந்தாலும் சரி, நான் வந்து காப்பாற்றிடுவேன். இப்போ போட்ட குட்டியவும் நம்ம வந்து ஃபுல்லாக காப்பாற்றிட்டோம். இதுக்கு முன்னாடி போட்ட குட்டியும் வந்து ஃபுல்லாகவே காப்பாற்றியாச்சு. முன்னாடி வந்து 24, ஆமாம் இதே அளவு தான் வந்து போனாலே குட்டி போட்டுருந்துச்சு. எல்லா குட்டியும் நம்ம காப்பாற்றியாச்சு. அதில் 2 குட்டியும் மட்டும் வந்து விஷப்பூச்சிகள் தாக்கி வந்து 2 பெரிய ஆடு மட்டும் இறந்து போச்சு. அதாவது அந்த 25 குட்டியில் வந்து ஒரு 4 மாதத்து 5 மாதத்து குட்டி வந்து நம்ம தாலாட்டோட புள்ள ஒருத்தன் இறந்து போயிட்டான். 100 கிராம் ஆடு அது மாதிரிலாம் இறந்து போச்சு இல்லையா? அதில் விஷப்பூச்சிகள் தாக்கி தான் அது வந்து இறந்து போச்சு. எந்த ஒரு நோயாலையும் வந்து அது இறக்கலை. நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ போடும்போதெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா ஒரே ஒரு அலாட்டு போட்ட குட்டி மட்டும் வந்து டெட்டனஸ் நோய் வந்து அவன் வந்து இறந்து போயிட்டான். நம்ம நோய் வந்து இறந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அவன் ஒண்டி தான். நம்ம அலாட்டு வந்து ஒரு குட்டி போட்டுருந்துச்சு. அந்த ஒரு குட்டியுமே டெட்டனஸ் நோய் வந்து இறந்து போச்சு. நம்ம நோய் பற்றிலாம் வந்து அப்புறமா வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம்ப்பா. நோய் பற்றிலாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நோய் பற்றிலாம் அடுத்தது வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். இப்போ ஆட்டுக்குட்டிக்கு பால் பற்றாக்குறையை எப்படி சரி செய்யறதுன்னு பார்க்கலாமா? நிறைய பேர் வந்து ஆடு குட்டி போட்ட உடனே அந்த ஆட்டை வந்து அப்படி ஸ்பெஷலாக கவனிப்பாங்க. ஆடு வந்து குட்டி போட்டுடுச்சு, குட்டிக்கு வந்து பால் வேணும்னு சொல்லிட்டு அதுக்கு எல்லா தீனியும் கொடுப்பாங்க. அப்போ தான் பால் ஊறும் பால் ஊறும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ஆடு வந்து குட்டி போட்டதுக்கப்புறம் அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டு தேவை தான். நீங்கள் குட்டி போட்டதுக்கப்புறம் செய்கிற சப்போர்ட்டை அது குட்டியாக இருக்கும்போதே வந்து செய்யுங்க. நான் சொல்கிறது புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் சில பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஆடு செனை பிடிச்சிச்சின்னா அப்போ வந்து ஸ்பெஷலாக கவனிப்பாங்க. நான் சொல்கிறது அந்த கவனிப்பு இல்லை. ஒரு ஆடு வந்து குட்டியாக இருக்கும்போதே அதுக்கு எல்லா விதமான சத்தும் கொடுத்து அது குட்டியிலேருந்து நல்லபடியாக வளர்த்துட்டு வந்தால் தான் அது சினை பருவத்துக்கு வரும்போது நல்லா ஆரோக்கியமான கருமுட்டையாக இருக்கும். அப்போ தான் வந்து குட்டியும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஆடு வந்து ஆரோக்கியமாக இருந்தால் தான் குட்டி ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் குட்டியிலேருந்து நீங்கள் வந்து கவனிப்பை வந்து சரியான முறையில் வந்து செலுத்துனீங்கன்னா குட்டி வந்து நல்லபடியாக போடும்பா. இப்போ ஒரு குழந்தை இருக்குதுன்னா நம்ம என்ன சொல்கிறோம், அது 18 வயசு வரைக்கும் சாப்பிட்ற உணவு தான் அதுக்கு வந்து உடம்புல வந்து ஏற்றுக்கும். அதுக்கப்புறம் சாப்பிட்றதுலாம் வந்து அந்த அளவுக்கு எடுத்துக்காது உடம்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதுமாரி தான் வந்து ஆடும். அது குட்டியிலேருந்து வந்து நல்ல முறையாக கவனிச்சுட்டு வரணும். நம்ம குட்டியிலேருந்து என்னென்ன பண்ணுறோம், குட்டி போட்டு முடித்தோடனே அதுக்கு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளார நம்ம வந்து சீம்பால் கொடுத்துடணும். கண்டிப்பாக வந்து சீம்பால் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளார கொடுத்துடுங்க. குட்டி போட்ட ஆட்டுக்கு வந்து குட்டிக்கு கொடுங்க. அதுதான் அதுங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது.
அந்த 10 நிமிஷத்துக்குள்ளே அந்த சீம்பால் குடிச்சிச்சின்னா அதுக்கு வந்து ஏகப்பட்ட எதிர்ப்பு சக்தி. நீங்கள் அதுக்கப்புறம் போராட வேண்டிய தேவையே இருக்காது. ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து அதுக்கு எவ்வளோ சீக்கிரம் வந்து சீம்பால் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து சீம்பால் கொடுத்துருங்க. சீம்பால் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய கறந்து விட்டுட்டு கொடுப்பாங்க. அப்படிலாம் செய்யாதீங்க. 2 இழுப்பு இழுங்க. அந்த மடியில் உள்ள ஓட்டை வந்து ஓப்பன் ஆயிடுச்சுன்னா நீங்கள் வந்து கொடுத்துடுங்க. குட்டி குடிச்சதுன்னா பால் வந்து அதுக்கு ஃப்ரீயாக வரணும். அந்த அளவுக்கு அந்த கண்ணுன்னு சொல்லுவாங்க, அந்த கண்ணு பகுதி வந்து ஓப்பன் ஆயிடுச்சுன்னா போதும். நீங்கள் வந்து பாலை வந்து நிறையா கறந்து விட்டுறாதீங்க. அந்த திக்னஸான பால் தான் அதுங்களுக்கு வந்து எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். அடுத்தது குட்டி போட்ட அன்னைக்கு ஒரு 4 டைம் வந்து குட்டிக்கு பால் கொடுங்க. காலையில், மதியானம், சாயந்தரம், நைட்டு. அதுக்கப்புறம் ராத்திரி வந்து இடையில ஒரு டைம் கொடுக்கணும். அதாவது 9 மணிக்கு நைட்டு பால் கொடுக்குறீங்கன்னா ஒரு 12 மணிக்கோ இல்லை 1 மணிக்கோ எழுந்திரிச்சி இன்னொரு டைம் வந்து பாலை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் விடிய காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு 6 மணிக்கோ 7 மணிக்கோ பாலை வந்து கொடுங்க. ஒரு 3 நாளோ இல்லை 5 நாளோ வந்து தொடர்ச்சியாக வந்து 4 வேளை 5 வேளை கொடுங்க. நான் வந்து 3 நாள் வரைக்கும் தான் வந்து இதேமாரி கொடுப்பேன். அதுக்கப்புறம் வந்து 3 வேளை தான் கொடுப்பேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஆடுங்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதுனால நான் அப்படி செய்கிறேன். நீங்கள் வந்து ஒரு ஆடு 2 ஆடு தான் வச்சுருக்கீங்கன்னா ஒரு 5 நாள் வரைக்கும் இதேமாரி செய்யுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ வந்து குட்டிகளோட பராமரிப்பை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் வந்து இந்த விஷயத்தை வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா குட்டிக்கு வந்து டிடி இன்ஜெக்ஷன் போடணும். குட்டி போட்ட அன்னையிலேருந்து 3 நாளுக்குள்ளார வந்து டிடி இன்ஜெக்ஷன் போடணும். தடுப்பூசி வந்து கண்டிப்பாக குட்டிங்களுக்கு போடணும். குட்டி வந்து இன்றைக்கி போடுதுன்னா குட்டிக்கு இன்றைக்கே போட்டு விடுறது நல்லது. அப்படி இல்லைன்னா ஒரு 3 நாளுக்குள்ளார வந்து போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டெட்டனஸ் ஊசியோ பிபிஆரோ வந்து போட முடியாது. 3 மாதத்துக்கு குட்டிக்கு மேலே தான் வந்து பிபிஆர் இன்ஜெக்ஷன்லாம் வந்து போடணும். சின்ன குட்டிங்களுக்கு போட முடியாதுங்கிற காரணத்தினால தான் நம்ம வந்து டிடி இன்ஜெக்ஷன், அதாவது ஒரு தடுப்பூசி, நம்மளாம் செப்டிக் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஊசி போடுறோம் இல்லையா, அதே தான் அதுங்களுக்கும் அது ஒரு தடுப்பூசி. டிடி இன்ஜெக்ஷன் கேட்டாலே தருவாங்க. அதை வாங்கி வந்து போட்டு விட்ருங்க. அது ஒரு ஊசியோட விலை வந்து 10 ரூபாயோ என்னமோ தான் தெரியல, கம்மியான ரேட்டு தான். நீங்கள் வந்து அதை வந்து கண்டிப்பாக செய்யுங்கப்பா. நம்ம போன வீடியோவில் சொல்ல மறந்தாச்சு. சரி, இப்போ ஊசி போட்டு முடிச்சாச்சா? இப்போ 5 நாள் வரைக்கும் ஒரு 4 வேளை 5 வேளை பால் கொடுத்துட்டு வரோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில ஆட்டுக்குட்டிக்கு வந்து செரிமான பிரச்சனை வரும். அதாவது பால் வந்து நிறையா குடிச்சிருக்கலாம், அதனால் செரிமான கோளாறு வரலாம், வயிற்று வலி வரலாம், எது வேணாலும் வரலாம். நாங்கள் கொடுக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நாள் குட்டிக்கு மேலே இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து ஓம வாட்டர் வந்து ஒரு 8 ml போட்டு விடுவோம். 5 நாள் குட்டிக்கு மேலே இருந்துச்சுன்னா ஒரு 8 ml வந்து ஓம வாட்டர் போட்டு விடுவோம். சில பேர் வந்து பேபி சிரப்பு கொடுக்கலாம் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து ஓம வாட்டர் தவிர வந்து குட்டிங்களுக்கு இது வரைக்கும் எதுவும் கொடுத்தது கிடையாது. 5 நாளைக்கு மேலே தான் அதிகமே கொடுக்குறோம்.
அடுத்தது குட்டி போட்டு 2ஆம் நாள் 3ஆம் நாளே வந்து குட்டிக்கு வந்து பேன் எங்கே எங்கேன்னு வந்துடும்ப்பா. அதுங்களுக்கு குட்டி போட்ட 3ஆம் நாளே பார்த்தீங்கன்னா நிறைய கொச்ச கொச்ச கொச்சன்னு பேன் வந்துடும் குட்டிக்கு மட்டும் எப்பயுமே. அதனால் குட்டிங்களுக்கு வந்து பேனுன்னு வந்துச்சுன்னா நீங்கள் குட்டி எவ்வளோ தான் நீங்கள் பால் கொடுத்தாலும் வளரவே வளராது, நோஞ்சா மாரியே தான் இருக்கும். பேனுன்னு வந்துச்சுன்னா அதுங்களுக்கு வந்து பேன் மருந்து வச்சு விடுங்க. சின்ன குட்டி பேன் மருந்து நம்ம எப்படி வைக்கணும்னு நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ரொம்ப ரொம்ப அளவு முக்கியம். பெரிய ஆடையே வந்து அளவுக்கு அதிகமாக பேசினா வந்து பேன் மருந்து வந்து தாங்காது. அதனால் குட்டிக்கு நிதானமாக வந்து அளவு கம்மியான முறையில் வைக்கணும். நம்ம பேனுன்னு வந்துச்சுன்னா குட்டிங்களுக்கு வந்து பேன் மருந்து வச்சு விட்ருவோம். நம்ம என்ன பேன் மருந்து கொடுக்குறோம், என்ன கம்பெனி வைக்கிறோங்கிறதுலாம் நிறைய வீடியோ போட்டாச்சு. நம்ம போட்டதையே திரும்ப திரும்ப வீடியோ போட்டுருந்துச்சுன்னா பழைய சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் எல்லாருக்கும் போர் அடிச்சிடும்பா. அதனால் நம்ம வந்து பழைய வீடியோ முடிஞ்சால் பாருங்கள். அடுத்தது என்னென்ன அடர் தீவனம் வைக்கிறீங்கன்னு அதையும் நிறைய பேர் கேட்குறீங்க. நீங்கள் பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமே நம்ம சொல்லி முடிச்சாச்சு. சொல்ல வேண்டிய விஷயத்தை அத்தனையுமே வந்து சொல்லி முடிச்சாச்சு. நம்ம நோய் மேலாண்மை மட்டும் வந்து போடலை, அது கண்டிப்பாக நான் போடுறேன். நான் நீங்கள் ஒவ்வொருத்தவங்களா கேட்குறவங்களுக்கும் ஒவ்வொருத்தவங்களா நான் அதே வீடியோ திரும்ப திரும்ப போட்டுட்டு இருந்தேன்னா வச்சுக்கோங்க, பழைய சப்ஸ்கிரைபர்லாம் ஆமாம்மா இது போட்டதையே போடுது அப்படின்னு ஓடியே போயிடுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா குட்டி போட்டோடனே 10 நிமிஷத்துக்குள்ளார நம்ம சீம்பால் கொடுக்குறோம். அடுத்தது வந்து 3 நாளுக்குள்ளார டிடி இன்ஜெக்ஷன் போடுறோம். பேன் வந்துச்சுன்னா கண்டிப்பாக பேன் மருந்து உடனே வச்சு விட்டுடணும். செரிமான பிரச்சனை வந்துச்சுன்னா நான் ஓமா வாட்டர் தான் போடுறேன். ஓமா வாட்டர் இருந்தால் போட்டு விடுங்க. எத்தனை ml அதையும் சொல்லிட்டோம். அடுத்தது 5 நாள் வரைக்கும் 4-5 வேளை பால் கொடுக்க சொல்லியிருக்கோம். 5 நாள் தாண்டினவுடனே நீங்கள் 3 வேளை கொடுத்தா போதும். உங்களால் முடியும்னா இன்னும் 2 வேளை கூட சேர்த்து கொடுங்க, தப்பு கிடையாது. அடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா ஆடு குட்டி போட்டதுலேருந்து ஒரு 15 நாள் வரைக்கும் தான் இப்போ ஒழுங்கான முறையில் வந்து பால் கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆடு வந்து சினைப்பருவத்துக்கு வந்துடும். நல்லா ஆரோக்கியமான ஆடாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து 15 நாள்லேருந்து 20 நாளுக்குள்ளே வந்து அடுத்த சினைப்பருவத்துக்கு வந்துடும். அடுத்த சினைப்பருவத்துக்கு வரும்போது ஆடுங்க வந்து ஒழுங்காக குட்டிங்களுக்கு பால் கொடுக்காது. ஏன்னா ஆடு தொடுத்த ஆரம்பிக்கும் போது அதுங்க வந்து பால் கொடுக்காது. நம்ம அதுக்குள்ளாரையே வந்து குட்டியை வந்து கட கட கடன்னு வளர்த்துடணும். அந்த 15 நாளுக்குள்ளேயே வந்து அதுங்க வந்து தழை திங்கிற அளவுக்கு, தண்ணி குடிக்கிற அளவுக்கு வந்து அதுங்களை சரியான முறையில் வளர்த்து முடிச்சிடணும். இப்போ அதை பற்றி பார்க்கலாமா? இப்போ ஒரு 7-8 நாள் ஆயிடுச்சுன்னா நீங்கள் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, சாதம் வடித்த கஞ்சி தண்ணி இருக்கு இல்லையா, அந்த கஞ்சி தண்ணி ஆறுனதுக்கப்புறம் கடலை புண்ணாக்கை ஊற வச்சு அதில் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லையா கல் உப்பு, அந்த உப்பை வந்து கொஞ்சம் போடுங்க. கொஞ்சம்னா எப்படி, ஒரு பாதி அளவு இல்லை, நம்ம கால்வாசி அளவு, அந்த தண்ணிக்கு கால்வாசி உப்பு அளவு போட்டோம்னா போதும். அது எப்படி சரியாக சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. சும்மா லைட்டாக உப்பு இருக்கிற மாதிரி, லைட்டாக லேசாக உப்பு தெரிகிற மாதிரி உப்பு போடுங்க, கொஞ்சமாக போடுங்க. எடுத்த உடனே உப்பு வந்து நிறையா சேர்த்துட்டோம்னா ஆடு வந்து கழிச்சல் வரும். அதனால் உப்பு வந்து கம்மியாகவே சேருங்க, ரொம்ப கம்மியாகவே சேருங்க. நம்ம அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கரைச்சிக்கிட்டு போதுமான அளவு எத்தனை குட்டி இருக்கோ அத்தனை அளவுக்கு போதுமான அளவு பச்சை தண்ணி சேர்த்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிடுங்க. தண்ணியை வந்து வடிகட்டிக்கோங்க.
வடிகட்டி பாட்டிலில் வந்து பால் பத்தாத குட்டிங்களுக்கெல்லாம் வந்து பாட்டிலில் வந்து 2 வேளை போட்டு விடுங்க. காலையில் ஒரு டைம், சாயந்தரம் ஒரு டைம், ஒரு ஒரு பால் டப்பா அளவு. நம்ம இதெல்லாம் வந்து வீடியோவில் காமிச்சிருக்கோம், பழைய வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். பால் டப்பாவில் வந்து போட்டு விடுங்க. எடுத்த உடனே குட்டிங்க வந்து குடிக்காது. நீங்கள் வாய்க்குள்ளார வச்சு நம்ம தாடையை வந்து பிடிச்சிக்கிட்டோம்னா அது உள்ளார போக போக தான் வந்து பழகுங்க. நீங்கள் பழகலைன்னு விட்டுடாதீங்க. ஒரு 2 நாள் வாயில் வச்சு வச்சு எடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து குடிக்க ஆரம்பிச்சிடும். இது குடிக்கிறதுனால வந்து அந்த அளவுக்கு வந்து பால் வந்து எதிர்பார்க்காது. வயிறு வந்து ஃபுல்லாக இருந்துச்சுன்னா பால் வந்து எதிர்பார்க்காது. அதனால் பால் இல்லைனாலும் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் இருக்கிற கடல புண்ணாக்கு, கஞ்சி தண்ணி எல்லாம் சேர்த்து குடிக்கும்போது அதுங்களுக்கு அதில் உள்ள கொழுப்பு சத்தே வந்து எங்களுக்கு வந்து எனர்ஜியாக இருக்கும். குட்டி வந்து இளைக்காமலே நம்ம வந்து கொண்டுட்டு போயிடலாம். இதை வந்து எத்தனை நாள் வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு பார்ப்பீங்க. ஆடு வந்து குடிக்கிற வரைக்குமே நீங்கள் மேய்ச்சலுக்கு வெளியில் மேய்ச்சல் கூட்டிகிட்டு போகிறீங்க இல்லையா, அது வரைக்குமே வந்து கொடுக்கலாம். நீங்கள் இது இத்தனை நாள் தான் கொடுக்கணுங்கிறது கிடையாது. ஆடு நல்ல மேய்ச்சல் வந்து எடுக்க ஆரம்பிச்சிச்சின்னா, நல்லா மேய ஆரம்பிச்சிச்சின்னா, வயிறு ஃபுல்லாக வந்து மேய ஆரம்பிச்சிச்சின்னா நீங்கள் வந்து அதை விட்டுடலாம். நீங்கள் டப்பாவிலேயே கொடுத்தாலும் நீங்கள் தனியாக கூண்டுக்குள்ளார வந்து ஆடை வந்து குட்டியை வந்து அடைக்கிறீங்க அப்படின்னா குண்டான்லேயும் தண்ணி வைங்க. அப்போ தான் வந்து குண்டானில் குடிக்கிறதுக்கு வந்து பழகும். அடுத்தது ஒரு 10 நாள் தாண்டிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வேப்பந்தழை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அதுங்களுக்கு வேப்பந்தழை கட்டி விடுங்க. அதுதான் வந்து அதுங்களுக்கு நல்லது. வேப்பந்தழையை வந்து 10-15 நாளைக்கு அப்போ தான் வந்து தழை திங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் 10 நாள்லேருந்து கட்ட ஆரம்பிங்க. 10 நாள்லேருந்து அது ஒன்று ஒன்றா பிச்சு போட ஆரம்பிக்கும். 15 நாள்லாம் வந்து அது நல்ல முறையாக வந்து தீனி எடுக்க ஆரம்பிச்சிடும். நல்லா தின்னு ஆசை போடுற அளவுக்கு வந்து தீனி எடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் 15 நாள் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. 10வது நாள்லேருந்து வந்து வேப்பந்தழை வந்து கட்டி விடுங்க. நம்ம இதையும் வந்து நிறையா வீடியோ போட்டிருக்கோம். 10 நாள்லேருந்து ஒரு 25 நாள் வரைக்குமே வந்து வெறும் வேப்பந்தழை மட்டும் கட்டி விடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வேறு தழை மற்ற மற்ற தழையை வந்து கட்டி விடுங்க, தப்பு கிடையாது. ஆடாக இருந்தாலும் சரி, குட்டியாக இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு நம்ம வேப்பந்தழை வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து ஆடுங்க வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதுவும் நம்ம சினையாக இருக்கும் போதெல்லாம் வேப்பந்தழை கொடுத்தோம்னா குட்டி வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே நல்லா ஆரோக்கியமான குட்டியாக இருக்கும். இப்போ வந்து அடுத்த ஸ்டெப் வந்து குட்டிக்கு வந்து அடர் தீவனம் கொடுக்குறோம். நம்ம என்னென்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை, அரிசி, கம்பு, சோளம், மற்ற மற்ற தானியம்லாம் கிடச்சுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தட்டைப்பயிறு அது இதுன்னு என்னென்ன தானியம்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் சேர்த்து கொடுக்கலாம். தப்பு கிடையாது. குறைஞ்சது ஒரு 5 மணி நேரம்னாவது ஊறினதுக்கு அப்புறம் தான் வந்து நாங்கள் கொடுக்குறோம். ஊறினதுக்கு அப்புறம் கொடுத்தா தான் அதுங்களுக்கு செரிமான பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இப்போ அதை வந்து விட்டுடலாம். நம்ம குட்டியை பார்க்கலாம். இப்போ குட்டி வந்து 30 நாள் தாண்டிச்சுன்னா, 35 நாள் தாண்டிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அடர் தீவனம் வந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். அது கொடுக்கறது வந்து சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்பப்போ ஒரு கிண்ணத்தில் போட்டு வைங்க. போட்டு வச்சிங்கன்னா அப்பப்போ ரெண்டு ரெண்டு எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கும். நீங்கள் எடுத்த உடனே நிறையா வச்சுட்டிங்கன்னா அதுங்களுக்கு வந்து செரிமான பிரச்சனை வரும், வயிறு உப்புசம் ஏற்படும். அதனால் எதுவுமே எடுத்த உடனே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பழகுறோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுத்து பழகணும்.
இதில் நீங்கள் கொடுக்குற கடல புண்ணாக்கு தண்ணியுமே அப்படி தான். நீங்கள் ஃபஸ்ட் நாள் கொடுக்குறீங்கன்னா ஒரு கால் டப்பா கொடுங்க, அடுத்தது ஒரு அரை டப்பா கொடுங்க, அடுத்ததுலேருந்து அதுங்களுக்கு ஒன்றும் செய்யலின்னா ஃபுல் டப்பாவும் முழு டப்பாவாக கொடுங்க. எதுவுமே நம்ம புதுசாக ஒரு பொருளை வந்து கொடுக்க போகிறோம்னா அது ஆடாக இருந்தாலும் சரி குட்டியாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து அதுங்களுக்கு உடம்புக்கு ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம அதுங்களுக்கு வயிறு ஃபுல்லாக எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் கொடுக்கணும். அதனால் நீங்கள் சும்மா ஒரு கையளவு ஒரு 4-5 குட்டி இருக்குன்னா சும்மா ஒரு கைப்பிடி அளவு எடுத்து சும்மா ஒரு ஏனத்தில் அப்படியே பரவலாக தூவி விட்ருங்க. அப்பப்போ ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஆடுங்க கூட இறக்கி விடும்போது அதுங்க வந்து தாய் கூட சேர்ந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். அது வேணுங்கிற அளவு வந்து அப்புறம் எடுத்துக்கும். அது ஒன்றும் பண்ணாது அப்போதைக்கு. குட்டிங்களை வந்து ஒரு 15லேருந்து 20 நாள் வரைக்கும் பத்திரமா பார்த்துக்கிறது பெரிய விஷயம். அதுக்கப்புறம் அதுங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அந்த 15லேருந்து 20 நாளுக்குள்ளார நம்ம குட்டியை வந்து எந்த அளவுக்கு சரசரன்னு வளர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு வளர்த்து விட்டுடணும். அதுக்கப்புறம் அதுங்க தானாகவே வளர ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் குட்டிங்களுக்கு வந்து இந்த கடல புண்ணாக்கு தண்ணி கஞ்சி தண்ணியெல்லாம் சேர்த்து கொடுக்கறதுனால நீங்கள் தாய்கிட்டேருந்து, அதாவது தாய்ப்பால் வந்து ஒரு வேளை கொடுத்தாலே அதுங்களுக்கு எனர்ஜி குறையாம நல்லா சூப்பராக இருக்கும். இதில் இன்னொரு கமெண்ட் வரலாம், ஆடு வந்து 3 மாதத்துக்கு பால் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக 3 மாதத்துக்கு வந்து நம்ம ஆடெல்லாம் 3 மாதம் தாண்டியே வந்து பால் கொடுக்கும். அதில் வந்து எந்த குறையும் கிடையாது. ஆனால் முறையாக கொடுக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15லேருந்து 20 நாளுக்குள்ளே தான் அதுங்க சரியான முறையில் பால் கொடுக்கும். ஆடுங்க வந்து மேய்ச்சலுக்கு போயிடுச்சுன்னா, குட்டி வந்து மேய்ச்சலுக்கு போயிடுச்சுன்னா தாயை வந்து அந்த அளவுக்கும் தேடவும் தேடாது, ஆடும் வந்து அந்த அளவுக்கு பால் இருக்காது. இது எங்கள் பண்ணையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம், மற்றவங்களுக்கு எப்படிங்கிறது தெரியல. சரி, இப்போ குட்டியோட பராமரிப்புலாம் பார்த்து முடிச்சாச்சு இல்லையா? அடர்த்தி இன்னும் சாப்பிட்டுட்டாலே வந்து மேய்ச்சலுக்கு அனுப்பி விட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஆட்டுக்கு வந்து பால் ஊற என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்குமா. இன்னொரு விஷயத்தை விட்டாச்சு, குட்டிக்கு கீரிப்பூச்சி மருந்து வந்து குட்டிக்கு எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கமெண்டில் கேட்டுட்ருக்கீங்க. நிறைய பேர் வந்து பால் குடிக்கிற குட்டிக்கே வந்து கீரிப்பூச்சி மருந்து கொடுக்குறாங்க. நம்ம வந்து ஒரு 30 நாள்லேருந்து 35 நாள் குட்டிக்கு தான் வந்து நம்ம கீரிப்பூச்சி மருந்து கொடுக்குறோம். நம்ம வந்து வேப்பந்தழை கொடுக்கறதுனால அது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து கீரிப்பூச்சி மருந்து வந்து குட்டிக்கு நாங்கள் போட மாட்டோம். ஒரு 35 நாள் குட்டிக்கு தான் வந்து கீரிப்பூச்சி மருந்து போட்டு விடுவோம். அளவு ரொம்ப முக்கியம். இது வந்து எத்தனை மாதத்துக்கு ஒரு டைம் போடுவீங்க அப்படின்னு அதையும் கேட்குறாங்க. நம்ம வந்து அதுங்க தீனி திங்கிறத பொறுத்து தான்ப்பா இருக்குது. அதுங்க தீனி நம்ம தீவனம் கொடுக்கறத பொறுத்து இருக்குது, தீனி திங்கிறத பொறுத்து இருக்குது. அதுங்க வந்து பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். நம்ம நல்ல அனுபவசாலிங்களுக்கு வந்து இது கீரிப்பூச்சி இருக்குது இதுக்கு அப்படின்னு நிறைய கண்டுபிடிச்சிடலாம். ஆடு வந்து புழுக்க போடும்போது கொடி கொடியாக போடும், அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். ஆடுங்க வந்து நம்ம எவ்வளோ தான் தீனி கொடுத்தாலும் அதுங்க வந்து தேறாமல் இருக்கும். அதெல்லாம் நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. அதை வச்சு கண்டுபிடிச்சினா இத்தனை மாதத்துக்கு ஒரு டைம் தான் போடணுங்கிறது கணக்கு கிடையாது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு டைம் போட்டுட்ருக்கோம் இப்போல்லாம். ஏன்னா அடர் தீவனம்லாம் நிறையா சாப்பிட்றாங்க இல்லையா? அதனால் கண்டிப்பாக வந்து மாதத்துக்கு ஒரு டைம் வந்து கண்டிப்பாக நாங்கள் கீரிப்பூச்சி மருந்து வந்து கொடுக்குறோம். இப்போ வாங்க நம்ம ஆட்டுக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்குது, முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ ஆடு வந்து குட்டி போட்டுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆடு வந்து குட்டி போட்ட உடனே மேய்ச்சலுக்கு போகாது. அன்னைக்கு ஃபுல்லும் பட்னியாக தான் இருப்பாங்க. ஏன்னா புள்ளியை விட்டு நவர மாட்டாங்க. மறுநாள் தான் வந்து மேய்ச்சலுக்கு போகும். நம்ம அடர் தீவனம் வந்து ஆடு நிறைய பேர் வந்து இதையும் கேட்குறீங்க, குட்டி போட்ட ஆடுக்கு எத்தனை நாள் கழிச்சு வந்து அடர் தீவனம் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்குறீங்க. நாங்கள் வந்து அதுங்க மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்து தானாக எடுத்துக்கிச்சுன்னா வந்து விட்ருவோம்ப்பா. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வந்தது கிடையாது. அதுங்க தானாக வந்து சாப்பிடும். நாங்கள் குட்டி போட்ட ஆடுக்கு, சென ஆட்டுக்கு இப்படி தான் கவனிக்கணுங்கிற எல்லா ஆட்டுக்கும் ஒரே மாதிரி தான் நாங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ஆட்டுக்கு தனியாக கவனிப்பு, அந்த ஆட்டுக்கு தனியாக கவனிப்புங்கிறதுலாம் கிடையவே கிடையாது. எல்லா ஆட்டுக்குமே குட்டிலேருந்து பெரிய ஆடு வரைக்குமே நம்ம ஒரே முறையில் தான் நம்ம தீவனம் கொடுத்துட்ருக்கோம். நிறைய பண்ணையில் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக அடைச்சி வச்சுக்கிட்டு சென ஆட்டுக்கு தனியாக தீவனம் கொடுக்குறாங்க, கெடா குட்டிக்கு தனியாக தீவனம் கொடுக்குறாங்க, குட்டிக்கு தனியாக தீவனம் கொடுக்குறாங்க. அதுமாரிலாம் நம்மளால் கண்டிப்பாக பராமரிக்க முடியாது. எல்லா ஆட்டுக்குமே வந்து போதுமான அளவு சத்தான பொருளாக கொடுத்துட்ருக்கோம். அது குட்டிலேருந்து கொடுத்துட்ருக்கோம். எதுக்கும் எந்த பாரபட்சமும் கிடையாது. ஆட்டுக்கு அடர் தீவனம் கொடுக்கறதுனால வந்து பால் வந்து ஓரளவுக்கு வந்து கூடுது. அது கண்டிப்பாக அதில் வந்து சோளம் வந்து சேர்த்துக்கோங்க. குட்டி போட்ட ஆடுக்கு வந்து அடர் தீவனம் வந்து கண்டிப்பாக கொடுங்க. நீங்கள் டெய்லி வைக்காட்டி கூட பரவாயில்ல, குட்டி போட்ட ஆடுக்கு மொதல் நாள் வைக்க வேணாம். குட்டி போட்ட அன்றைக்கி கொடுக்காதீங்க, மறுநாள் வந்து கொடுங்க. அப்படி ரொம்ப யோசனையாக இருந்துச்சுன்னா நீங்கள் 2 நாள் கழித்து கூட கொடுங்க. நாங்கள் வந்து மறுநாளே வந்து கொடுத்துருவோம். கண்டிப்பாக அதில் வந்து எது சேர்க்குறீங்களோ இல்லையோ சோளம் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து கடலை புண்ணாக்கு வந்து சேர்த்து கொடுங்க. அதுலேயும் வந்து கல் உப்பு சேர்த்து கொடுங்க. நிறைய பேர் பருத்தி கொட்டை வச்சா பால் ஊறுங்கிறாங்க. நம்மளாம் வந்து பருத்தி கொட்டைனா என்னன்னே நம்ம ஆட்டுக்கெலாம் தெரியவே தெரியாது. இதில் இது மட்டும் கிடையாதுப்பா, அடிப்படையிலேருந்து வரணும் எல்லாம். குட்டி போட்ட ஆடுங்களுக்கு நீங்கள் எவ்வளோ தான் தீனி வச்சாலும் சரி, தீவனம் வச்சாலும் சரி, அதுங்களுக்கு உடம்புக்கு எடுத்துக்குதா அப்படின்னு கவனிக்கிறது இல்லை யாரும். நம்ம வந்து தீனி வச்சுட்டோம், ஆடு வந்து பால் கறக்க மாட்டேங்குது, பால் கொடுக்க மாட்டேங்குது அப்படின்றோம். அது வந்து தப்பு. அதுங்களுக்கு முறையான வழிமுறையில் கொஞ்சமாக கொடுத்தாலே போதும், அதுங்களுக்கு பால் வந்து ஊறும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆட்டுக்கு வந்து கீரிப்பூச்சி மருந்து போட்டு விட்ருக்கணும். போட்டு விட்டால் தான் நீங்கள் எவ்வளோ தீனி வச்சாலும் அதுங்களுக்கு சத்து போய் சேரும். நீங்கள் ஆட்டுக்கு கீரிப்பூச்சி மருந்து கொடுக்காம நீங்கள் எவ்வளோ தான் தீனி கொடுத்தாலும் அங்கே உள்ள கீரிப்பூச்சும் நாடாப்புழுவும் தான் சாப்பிட்டுட்டு இருக்குமே ஒழிஞ்சு ஆடு வந்து ஏறவும் ஏறாது, அதுங்களுக்கு வந்து பாலும் இருக்காது. ஏன்னா அது சாப்பிட்டுருந்தா தானே அந்த பொருளெல்லாம். கீரிப்பூச்சி நாடாப்புழுவும் சாப்பிடும்போது அதுங்களுக்கு எப்படி வந்து அந்த சத்தெல்லாம் இருக்கும்? அதுங்க வந்து அந்த சத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு ஆடுங்களோட ஜோலியவே முடிச்சிடும். கண்டிப்பாக ஆட்டுக்கெல்லாம் வந்து கீரிப்பூச்சி மருந்து கொடுத்துட்டு நீங்கள் தீவனம் வந்து வைங்க. அப்போ தான் அதுங்களுக்கு வந்து எடுத்துக்கும். இதில் வந்து நிறைய கமெண்ட் வரும். ஆட்டுக்கு வந்து சினை ஆட்டுக்கு கொடுக்கலாமா, குட்டிக்கு கொடுக்கலாமா, அப்புறம் குட்டி போட்ட ஆட்டுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு நிறைய கமெண்ட் வரும். எல்லாத்துக்குமே வந்து கீரிப்பூச்சி மருந்து வந்து கண்டிப்பாக கொடுக்கணும்.
அது சினை ஆடாக இருந்தாலும் சரி, சினை ஆட்டுக்கு கண்டிப்பாக வந்து கீரிப்பூச்சி மருந்து வந்து கொடுக்கணும். நீங்கள் போய் மெடிக்கலில் கேட்கும்போது என் ஆடு சினையாக இருக்குது, இத்தனை மாதத்துக்கு குட்டி அப்படின்னு சொல்லி கேட்டால் தான் அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து மருந்து கொடுப்பாங்க. எல்லாத்துக்கும் பொதுவாக போடக்கூடிய மருந்தும் இருக்குது, சினையாட்டுக்குன்னு தனியாக போட வேண்டிய மருந்தும் இருக்குது, சினை இல்லாத ஆட்டுக்கு தனியாக போட வேண்டிய கீரிப்பூச்சி மருந்தெல்லாம் இருக்குது. அதனால் தனித்தனியாகவும் இருக்குது. நம்ம வந்து ஜென்ரலாக உள்ளதை வந்து வாங்கி போட்டு விட்ருவோம். ஏன்னா நிறைய ஆடு இருக்கிறதுனால ஜென்ரலாக வாங்கி எல்லாத்துக்கும் போட்டு விட்ருவோம். நீங்கள் மெடிக்கலில் போய் சொல்லி கேளுங்க, அவங்க வந்து தருவாங்க. இப்போ கீரிப்பூச்சி மருந்து போட்டாச்சு, அதுவே போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அடுத்தது ரெண்டாவது நாள் மூணாவது நாள் வந்து லிவர் டானிக் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். கீரிப்பூச்சி போட்ட ரெண்டாவது நாள் அல்லது மூணாவது நாள் வந்து லிவர் டானிக் வந்து கொடுக்கணும் ஆட்டுக்கு. ஏன்னா கீரிப்பூச்சி மருந்து வந்து அவங்க உடம்பை வந்து கொஞ்சம் பாதிக்கும், அதோட லிவர்லாம் வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க கீரிப்பூச்சி மருந்து போடும்போது. இந்த லிவர் டானிக் கொடுக்கும்போது அது வந்து சரி செய்யப்படும். கண்டிப்பாக கீரிப்பூச்சி மருந்து போட்டிங்கன்னா அடுத்தது வந்து லிவர் டானிக்கு கொடுக்க மறந்துடாதீங்க. அடுத்தது ஆட்டுக்கு வந்து பால் இல்லாமல் போகிறதுக்கு முக்கிய காரணம் என்னென்னு தெரியுமா? ஆட்டுக்கு வந்து உண்ணி பேன் இருந்துச்சுன்னா அதுங்களுக்கு வந்து பால் ஊறவே ஊறாது. உண்ணி பேனு தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாதாரணமாக நினைப்போம். அதுங்களுக்கு பெரிய பாதிப்பை உண்டு பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா இந்த உண்ணியும் பேனும் தான். அதுங்க இருந்துச்சுனாலே அதுங்க உடம்புல உள்ள ரத்தத்தெல்லாம் எடுத்து நல்ல ரத்தத்தை கூட கெட்ட ரத்தமாக ஆக்கி விட்ருங்க. கெட்ட ரத்தமாக இருந்துச்சுன்னா அது எது சாப்பிட்டாலும் அது எடுத்துக்கவும் எடுத்துக்காது, பால் ஊறவும் ஊறாது. கண்டிப்பாக உண்ணிப்பேன் மருந்து வந்து செக் பண்ணி வச்சு விடுங்க. அது வந்து மே தோலில் தான் வைக்கணும். குட்டி போட்ட ஆட்டுக்குமே வந்து நம்ம டிடி இன்ஜெக்ஷன் போட்டு விடுவோம். அப்போ தான் வந்து இந்த டெட்டானஸ் நோயெலாம் வராமல் இருக்கும். அதாவது குட்டிக்கு என்ன ஊசி போடணும், ஆட்டுக்கு என்ன ஊசி போடணும், எந்த மாதம் போடணும் அப்படிங்கிறதுலாம் நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து, அதாவது நோய் மேலாண்மை என்ற ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம்ப்பா. அதெல்லாம் இதில் போட்டு குழப்பிக்காதீங்க. இப்போ ஒரு ஆடு வந்து குட்டி போட்டுச்சுன்னா அடுத்த சினை பிடிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது அடுத்த சினை பருவத்துக்கு வரத்துக்கு முன்னாடி நம்ம அதுங்களுக்கு கீரிப்பூச்சி மருந்துலாம் போட்டு விட்டுடணும். அப்போ தான் அது சினை பிடிக்கும்போது நல்லா ஆரோக்கியமான குட்டியாக வந்து இருக்கும். அவ்வளோதான்ப்பா, எனக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் வந்து சொல்லியிருக்கிறேன். அதாவது குட்டி போட்டுச்சுன்னா ஆட்டுக்கு வந்து டிடி இன்ஜெக்ஷன் போட்டு விடுங்க. மூணாம் நாள் வந்து அடர்த்தீவனம் வந்து கொடுங்க. அடர்த்தீவனத்தில் கண்டிப்பாக வந்து சோளம் சேர்த்துக்கோங்க. கடலை புண்ணாக்கு தண்ணி வந்து உப்பு போட்டு சேர்த்து வச்சு விடுங்க. நீங்கள் வந்து கீரிப்பூச்சி மருந்தை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா, பேன் மருந்தும் கீரிப்பூச்சி மருந்தும் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா அதுங்களுக்கு எல்லா விதமான சத்தும் இருந்து பால் வந்து ரெகுலராகவே நாட்டாடுக்கெலாம் வந்து பால் வந்து இருக்கும்ப்பா. இது நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க பால் வர்க்கமுள்ள ஆடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம வளர்க்குற வழிமுறைகளில் தான் அதுங்களுக்கு பால் ஊறுறதும் இருக்குது, ஊறாததும் இருக்குது. இன்னும் சில பேர் வெள்ளை கலராக உள்ள ஆடு வந்து பால் கொடுக்காது, வெள்ளாடு வந்து பால் கொடுக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நான் வாங்கிட்டு வந்ததே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கருப்பாடும் ஒரு வெள்ளாடும் தான் வாங்கிட்டு வந்தேன். அதெல்லாம் நல்லா எல்லாமே நம்மக்கிட்ட பெரும்பாலும் இருக்கிறது வெள்ளை கலர் ஆடு தான், எல்லாமே பால் உள்ள ஆடு தான். நிறைய பேர் வந்து உங்கள் ஆட்டுக்கு வந்து நல்ல பால் இருக்குது, பால் வடிகால் உள்ள ஆடாக இருக்குது, ஆடு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம வளர்க்குற வழிமுறைகளில் தான் பால் ஊறுறதும் ஊறாததும் இருக்குது. அதனால் நல்லபடியாக வளங்க. எந்த ஆடாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து பால் இருக்கும். இப்படி தான் அப்படி தாங்கிறதுலாம் கிடையாது.
இந்த வீடியோவில் வந்து ஒரு சில விஷயத்தை வந்து நான் விட்டுருக்கலாம். இல்லை நான் சொன்ன விஷயங்கள் எதுவாச்சும் தப்பாக இருந்துச்சுனாலும் அதையும் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இந்த விஷயம்லாம் செஞ்சால் பால் ஊறும் அப்படின்னு தெரிஞ்சதுனாலும் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவே இவ்வளோ லென்த்தாக போயிடுச்சுப்பா. நம்ம காலில் புண் வரத்துக்கான காரணத்தை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதுவே ஒரு அரை மணி நேரம் கிட்டத்தட்ட தாண்டிடுச்சு. நான் எவ்வளோ வந்து சுருக்கமாக சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறேன். ஆட்டுக்கு வந்து ஒரே தீவனமாக கொடுக்காம பலவிதமான தீவனமாக கொடுங்க. இதில் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுங்க எடுத்துக்கிற உணவெல்லாம் வந்து சரிவிகிதமாக கிடைக்கிறதுக்காக தான் நம்ம தாது உப்பு கட்டி கட்டி விட்ருக்கோம். அந்த தாது உப்பு கட்டி சாப்பிட்றதுனாலையும் வந்து பால் கொஞ்சம் ஆடாக இருந்தாலும் மாடாக இருந்தாலும் ஊறுன்னு சொல்லுவாங்க. நம்ம அதையும் வந்து கட்டி விட்ருக்கோம். நீங்கள் பழைய வீடியோ பாருங்கள். அவ்வளோதான்ப்பா, எனக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் சொல்லி முடிச்சிட்டேன். அவ்வளோதான்ப்பா, எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக லைக் போடுங்க. நீங்கள் லைக் போடுறதுனால இன்னொரு 10 பேருக்கு வந்து வியூஸ் போகும். அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மனசு இருந்தால் லைக் போட்டு விடுங்க. இந்த வீடியோவில் ஏதாச்சும் குறைகள் இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் நாம் ஏற்றுக்கொள்வோம். நம்ம இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம்.